வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நிறைவேற்றாத 1-2 வாக்குறுதிகள் விரைவில் நிறைவேற்றுவோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான சாதனை ஊக்கத்தொகை வழங்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இயக்கப்பட்ட சிறப்பு பேருந்துகளில் இதுவரை 1,87,330 பேர் தங்களது சொந்த ஊர்களுக்கு நேற்று பயணித்துள்ளனர் என்று போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. சென்னை கிண்டி சிறுவர் பூங்காவில் பார்வையாளர்கள் வசதிக்காக வாட்ஸ்அப் மூலம் டிக்கெட் எடுக்கும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னையில் 16,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்று சென்னை பெருநகர காவல் ஆணையகம் அறிவித்துள்ளது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி மலைக்கோவிலுக்கு அறங்காவலர் குழு நியமனம் செய்து தமிழக அரசு அரசாணை வெளியீடு செய்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் உறவினர் வீடு அலுவலகங்களில் 5வது நாளாக IT raid மேற்கொள்ளப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு மானியத்துடன் கூடிய கைபேசியால் இயங்கும் பம்பு செட் கட்டுப்படுத்தும் கருவி வேளாண் இயந்திர மயமாக்கல் திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது என்று அம்மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பாலியல் குற்றங்களை விசாரிக்க 7 புதிய சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார் சபாநாயகர் அப்பாவு அவர்கள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான சாதனை ஊக்கத்தொகை வழங்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் திருச்சி, கோவை, திருப்பூர், சேலம் மற்றும் மதுரையில் நடைபெறும் மாநில அளவிலான கைத்தறி கண்காட்சியில் இதுவரை 2,54,00,000 ரூபாய்க்கு விற்பனை நடந்துள்ளதாக கைத்தறித்துறை தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 58,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 101 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நேற்று அதிகாலை திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். நெரிசலில் சிக்கி காயமடைந்த பக்தர்களுக்கு சிறப்பு தரிசன ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மின்மதி 2.0 கைபேசி செயலியை தொடங்கி வைத்து புதிய வடிவமைப்புடன் மேம்படுத்தப்பட்ட தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு முற்றம் இதழினை வெளியிட்டார். தமிழகம் முழுவதும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டதும் மாதாந்திர மின் கட்டணம் நடைமுறைக்கு வரும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டப்பேரவையில் விளக்கமளித்துள்ளார். திருநெல்வேலி வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலானது வருகின்ற 15ஆம் தேதி முதல் 16 பெட்டிகள் கொண்டு இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கருணை அடிப்படையில் 311 பேருக்கு பணி நியமன ஆணையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்று காலை 500 மீட்டர் தொலைவில் 2 செயற்கைக்கோள் இணைப்பு நடவடிக்கை தொடரும் என்று இஸ்ரோ அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
இன்று முதல் வருகின்ற 14ஆம் தேதி முதல் மார்கழி மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு சதுரகிரி மலையேறி சென்று சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான முதல் நாள் வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற்றது. முதல் நாளான நேற்று 3 சுயேட்சை வேட்பாளர்கள் தங்களது வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்றும் நாளையும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கின் விசாரணை ஜனவரி 24ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் 11ஆம் வகுப்பு பள்ளி மாணவர்கள் செல்லும் கல்வி சுற்றுலா பேருந்துகளை மேயர் பிரியா அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற எங்களது நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பதியில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தேவஸ்தானத்தில் வேலை வழங்கப்படும் என்று ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அறிவித்துள்ளார். கவுன்சிலரை தாக்கிய வழக்கிலிருந்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். போகி பண்டிகையின் போது பிளாஸ்டிக் மற்றும் டயர்களை எரிக்காதீர்கள் என்று மேயர் பிரியா அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை நீக்கக் கோரி உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஏப்ரல் மாதத்தில் 2232 புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வரும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளத்தில் சர்வதேச பலூன் திருவிழா தொடங்கியது. இன்று முதல் 3 நாட்களுக்கு நடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 16ஆம் தேதி கோயம்பேடு சந்தைக்கு விடுமுறை அறிவித்து வியாபாரிகள் சங்கம் முடிவு செய்துள்ளனர். பொங்கல் பண்டிகையை ஒட்டி இன்று முதல் 13ஆம் தேதி வரை கூடுதல் சிறப்பு இணைப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழ்நாட்டு மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை தேவை என்று ஒன்றிய அமைச்சருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தில் பெண் பொறியாளர்களுக்கான 8 உதவி மேலாளர் பணிக்கு விண்ணப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு லிப்ட் வசதி ஏற்படுத்தி தரப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையிலிருந்து இன்று முதல் வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி வரை தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான குரூப் 4 தேர்வின் வினாக்களுக்கான இறுதி விடை குறிப்பை முதன்முறையாக இறுதி பட்டியலுக்கு முன் TNPSC வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற ஜனவரி 12ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், காரைக்காலில் ஒரு சில இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை வர்த்தக மையத்தில் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். UGCயின் புதிய விதிகளுக்கு எதிராக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த தனி தீர்மானம் நிறைவேற்றம் செய்யப்பட்டது.
திருக்கோவில்களில் பயன்படாத நகைகள் உருக்கப்பட்டு இதுவரை 1100 கிலோ தங்கக்கட்டிகள் வங்கிகளில் வைக்கப்பட்டுள்ளன என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். திருப்பதியில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சேலத்தை சேர்ந்த மல்லிகா அவர்களின் குடும்பத்திற்கு 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற 14ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் மக்கள் சுய உதவிக் குழுக்களின் உணவுத் திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடத்தப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். குரூப் 4 தேர்வில் கூடுதலாக 41 காலி பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 9532ஆக அதிகரித்துள்ளது. இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்களின் விசா காலத்தை ஒன்றிய அரசு நீட்டித்துள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோயம்பேடு மார்க்கெட்டில் இன்று முதல் வருகின்ற 16ஆம் தேதி வரை சிறப்பு சந்தை அமைக்கப்பட உள்ளது. அண்ணா அவர்களின் பிறந்தநாளை சிறப்பிக்கும் வகையில் மாணவர்களுக்கு மிதிவண்டி போட்டிகள் வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி சென்னையில் நடைபெற உள்ளது. சென்னையில் நடந்த உணவு திருவிழாவில் 1,55,00,000 ரூபாய் வருவாய் ஈட்டி சாதனை படைத்ததாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு குடும்ப அட்டை ஒன்றிற்கு 50 காசு ஊக்கத்தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் 14ஆம் தேதிக்குள் 12ஆம் வகுப்பு செய்முறை தேர்வுகளை நடத்தி முடிக்க தேர்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.